அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்மீதான குட்கா ஊழல் வழக்குகளை சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றி சிபிஐ நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். ராம்ஜி, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் தடையை மீறி அதிகாரிகளுக்கு லஞ்சம் அளித்து குட்கா பொருட்கள் விற்கப்படுவதாக புகாரில் டெல்லி சிபிஐ காவல்துறை வழக்கை விசாரணைக்கு மேற்கொண்டு வருகிறார்கள். இதுல மாதவராவ், சீனிவாசராவ், உமாசங்கர் குப்தா, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி செந்தில் முருகன், ஒன்றிய கலால்துறை அதிகாரி நவநீத கிருஷ்ண பாண்டியன், சுகாதாரத்துறை அதிகாரி சிவகுமார் ஆகிய ஆறு பேர் மீது அப்போது வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கை சிபிஐ தான் வழக்கு பதிவு செய்தது. இவர்களுக்கு எதிரான சென்னை சிபிஐ நீதிமன்றத்திலும் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்த நிலையில முன்னாள் அமைச்சர்களான, அதாவது அதிமுக முன்னாள் அமைச்சர்களான விஜயபாஸ்கர், சி வி ரமணா, முன்னாள் மற்றும் சென்னை காவல்துறை முன்னாள் ஆணையர் உள்ளிட்ட ஒன்றிய அப்போதைய மாநில அரசு உயர் அதிகாரிகளுக்கு எதிராக கூடுதல் குற்றப்பத்திரிகையை கடந்த மே மாதம் தாக்கல் செய்தது. இந்த வழக்கு சிபிஐ நீதிமன்றம் நீதிபதி எழில் வளவன் முன்பு இன்று விசாரணை வந்தபோது இந்த வழக்குல முன்னாள் மற்றும் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பதால் வழக்கு விசாரணையை சென்னையில் உள்ள நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்துக்கு தற்போது இந்த சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் மாற்றி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. பிறப்பித்து இந்த வழக்கு விசாரணை ஆகஸ்ட் இரண்டாம் தேதி என்று ஒத்தி வச்சிருக்காங்க.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.
நன்றி.